Ayush E market Aadhavan Ayush pharma வழங்கும் ஒரு combo offer. Ratnapurush double strong capsule, Thathupushti சூரணம், காமசஞ்சீவி சூரணம், இந்த மூன்றையும் இணைந்து வாங்குபவர்களுக்கு நாங்கள் தரக்கூடிய ஒரு காம்போ ரூபாய் 300 தள்ளுபடி. இந்த மூன்று மருந்துகளையும் நீங்கள் எங்களுடைய மருத்துவ ஆலோசனை அடிப்படையில் எடுக்கிறப்போ உங்களுடைய ஆண்மை குறைவு முழுமையாக சரி செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். உங்களுடைய ஆண்மை வீரியம் பெருகும். ஆண்மை வீரியம் அதிகமாகிறதுனால விரைப்பு மிகச்சிறந்த அளவில் இருக்கும். ஸோ நம்மளுடைய இந்த காம்போவை வாங்கி பயன்பெறுங்கள்.
வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஐயா, எனக்கு 20 வயது ஆகிறது. எனது ஆண்குறி முன்தோல் மொட்டு வரைக்கும் பின்னே வருகிறது. அதாவது தம்பி 20 வயசு தம்பி என்ன பண்ணுறாருன்னா, ஆண்குறிக்கு முன்னாடி இருக்கிற அந்த தோலை, அந்த ஜெட்டுன்னு சொல்லுவோம்ல, ரோஜா மொட்டு, பினைல் கிளாண்டு, அதை மூடி இருக்கிற தோலை அவர் பின்னாடி இழுக்கிறாரு. மொட்டு வரைக்கும் வருதுன்னு சொல்லி அவரே ஒத்துக்கிறார். அதற்கு மேல் வரவில்லை என்றார். அதாவது மொட்டையும் தாண்டி விதை கொட்டை வரைக்கும் இழுக்கணும்னு நினைக்கிறேன். அது என்ன வவ்வா தோலா இல்லை வவ்வால் ரெக்கையா? ஸோ அதனால் அவர் என்ன சொல்றாரு, ஐயா எனக்கு வயது 20 ஆகிறது, எனது ஆண்குறி முன்தோல் மொட்டு வரைக்கும் பின்னே வருகிறது, அதற்கு மேல் இழுத்தால் வரவில்லை, நான் இன்னும் உடலுறவில் ஈடுபடவில்லை, இந்த முன்தோல் மொட்டு வரைக்கும் தான் பின்னே வருகிறது, அதற்கு மேல் வரவில்லை. வேலைக்கே போக மாட்டான் போல, இப்படி ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கான் பாருங்க. வேலை செய்யாமல் இதவே ஷிஃப்ட் மெத்தடில் வேலை செய்கிறான் போல். ஆண்குறியின் கீழ் தோலை பிடித்து கொண்டு இருக்கிறது, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உடலுறவு கொண்டால் அந்த தோல் கிழியுமா, அல்லது நான் ஏதாவது பண்ண வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. வயசு 20 அப்படின்றதுனால வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்கார். ஆமாம், அடியில் வருடியே PhD வாங்கிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ வந்து 20 வயசுல தான் வந்து அதிகமாக ஆணுறுப்பை போட்டு பார்க்குறது, அதை தடவி விடுறது, தட்டி கொடுக்குறது, அதை மூங்கில் கம்பு மாதிரி நினச்சிக்கிட்டு இழுத்து இழுத்து பார்க்குறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு அந்த பினைல் கிளாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்னை வந்து நாம் என்ன சொல்லுவோம்னா ஃபோர் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவோம். சில நேரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து சின்ன வயசுலேயே வந்து சுண்ணத்து மாதிரியெல்லாம் பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சில நேரங்களில் நல்லதுன்னே நாம் வந்து சொல்லலாம். ஸோ நிறைய பசங்களுக்கு வந்து இந்த கைப்பழக்கம் அதிகமாகி அதிகமாகி ஃபோர் ஸ்கின்னுக்குள்ளே அந்த ஃபோர் ஸ்கின் உள்ளே வந்து அழுக்கு மாதிரி சேர ஆரம்பிக்கும், வெள்ளையாக அழுக்கு மாதிரியெல்லாம் சேர்ந்து அதனால் வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகிறது, அதனாலேயே வந்து சில சின்ன சின்ன மைக்ரோ ஆர்கானிசம் வந்து டெவலப் ஆகிறதெல்லாம் வந்து வந்துடும். ஸோ அதனால் வந்து ஃபோர் ஸ்கின்றது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நாம் சொல்லலாம். ஆரோக்கியம் கருதி, இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் சூழல் கருதி, இன்றைக்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் பேஸ் பண்ணி வரக்கூடிய நோய்களை வந்து நம்ம கருத்தில் கொண்டு அந்த ஃபோர் ஸ்கின்னை வந்து முழுமையாக ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது என்னுடைய கருத்து. உலக சுகாதார மையமானது ஆப்பிரிக்க நாடுகளில் வந்து செக்ஸு சார்ந்த ஒரு அவேர்னஸ் கல்வியை கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஃபண்டு கொடுத்து சில ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வறுமையில் இருக்கக்கூடிய சில ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வந்து உலக சுகாதார மையம் வந்து நிதி உதவி கொடுத்து இந்த ஃபோர் ஸ்கின் ஆப்ரேஷனை வந்து பண்ண சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வந்து இதனால் வரக்கூடிய நோய்கள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் பார்த்தோன்னா வந்து இளம் வயசுலேயே சர்க்கரை வியாதி வந்துடுது. ஸோ சர்க்கரை வியாதி வந்தது அப்படின்னா வந்து அடிக்கடி யூரின் போகிறது, யூரினில் வந்து நிறைய வந்து புரதம் போன்ற சில விட்டமின்ஸ் எல்லாமே வந்து அவுட்புட் ஆகிறது, அது வந்து அலர்ஜி ஃபார்மேஷனை வந்து ஃபோர் ஸ்கின்னில் உருவாக்குறது, இப்படியெல்லாம் வந்து சில விஷயங்கள் வரும். ஸோ அப்போ வந்து ஃபோர் ஸ்கின்னில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனால சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு அப்படியே வந்து அந்த ஃபோர் ஸ்கின்னில் வந்து வெடிப்பெல்லாம் உண்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து இதை வந்து இந்த ஃபோர் ஸ்கின்னை வந்து ஆப்ரேஷன் பண்ணியாச்சுன்னா வந்து பல்வேறு விதமான நோய்களை வந்து நாம் வந்து தடுக்க முடியும். ஸோ இந்த பையனுக்கு வந்து சின்ன வயசுலேயே ஃபோர் ஸ்கின் ஆப்ரேட் பண்ணியிருந்தால் அவன் இழுத்து பார்த்துருக்க மாட்டான், இழுக்கிறதுக்கு தோல் இருந்திருக்காது. ஸோ ஏன்னா இப்போ தோல் இருக்க போய் தான் அவன் இழுத்துக்கிட்டே இருக்கான். சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி இழுத்து பார்க்குறப்ப சில நேரங்களில் காயங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை கை வந்து அசுத்தமாக இருக்குது, இதிலேருந்து சில மைக்ரோ ஆர்கானிசம் வந்து அப்படியே யூரினரி ட்ராக் வழியாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. எப்போவுமே வந்து செக்ஸில் ஒரு ஆண் ஈடுபடுறப்ப வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த தோல் வந்து ரிவர்ஸில் போயிடும். வந்து புஷ் அண்ட் புல் தியரியை வந்து நீங்கள் அங்கே வந்து பண்ணலாம். ஸோ வந்து முன்னாடி போகிறதும் பின்னாடி போகிறதும் தான் வாடிக்கையே வெளியே. அந்த நீங்கள் வந்து இப்போ வந்து ஃபோர் ஸ்கின்னை இழுக்கிறீங்க, ஒரு லெவலுக்கு அப்புறம் வந்து அது பின்னாடி ஃபுல்லாக போகணும்னா போகாது, சரியா? ஆனால் அந்த ஃபோர் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆணுறுப்போட அடித்தண்டோட சில நேரங்களில் அதை ஒட்டி தான் இருக்கும். ஸோ ரெகுலராக கைப்பழக்கம் பண்ணுறவனுக்கு வந்து அந்த இடம் வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ரெகுலராக கைப்பழக்கம் பண்ணிகிட்டே இருப்பான், அந்த இடத்துல வந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் வந்து உண்டு. ஏன்னா அந்த ஃபோர் ஸ்கின் வெடிச்சிடும். அந்த இடத்துல வந்து அந்த ஃபோர் ஸ்கின் பக்கத்தில் ஆண்தண்டுக்கு அடியில் ஒட்டி இருக்கிற அந்த ஃபோர் ஸ்கின் வந்து சில நேரங்களில் வந்து கட் ஆகிறது உண்டு. ஒரு சிலருக்கு ஃபஸ்ட் நைட்டில் கட் ஆகிடும். ஸோ பசங்களுக்கு ஃபஸ்ட் நைட்டில் கட் ஆகிறதுனால அவளுக்கு ரத்தம் வர்றது போல இவனுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். யாருக்கு வந்ததுனே தெரியாது, எந்த ரத்தம் யாரோடதுன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அப்படியெல்லாம் வந்து நிறைய பசங்க வந்து அவஸ்தைப்படுறான். ஸோ அதனால் வந்து என்னென்னா வந்து அதை ஓவராக இழுக்கக்கூடாது. ஏன்னா 20 வயசில் இப்போவே இழுக்க ஆரம்பித்தா 27 வயசில் வந்து பார்த்திங்கன்னா அது நூல் மாதிரி ஆகிடும். ஆமாம், அப்புறம் ஜின்னிங் ஃபேக்ட்ரி அங்கே தான் போய் அதான் அந்த நூலை போட்டு ஓட்ட வேண்டியிருக்கும், சரியா? வேற எங்கேயும் ஓட்ட முடியாது. ஸோ அதனால் அதை வந்து ஓவராக வந்து அதை இழுக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்னா ஒரு ஃபோர் ஸ்கின்னை வந்து கட் பண்ணி கூட ஆப்ரேட்டாக பண்ணிடலாம், சரியா?
ஸோ அதனால் வந்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. உடலுறவு கொண்டால் கிளியுமான்னு கேட்டிருக்கிற, நீ ஓவராக இழுத்தினா கிழிஞ்சிரும். உடலுறவுக்கு முன்னாடி கூட கிழிஞ்சாலும் கிழிஞ்சிரும். சரியா? ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இங்கே வந்து அட்வைஸ் தான் பண்ண முடியும். ஸோ நீ இழுக்கிறதுக்கெலாம் இதில் வந்து இழுக்க இழுக்க இன்பம் தரக்கூடிய உணவுகள் நான் எதுவும் சொல்ல முடியாது. சரியா? அதனால் 20 வயசு தான் ஆகுது, கல்யாணம் ஆக இன்னும் ஒரு 5லேருந்து 7 வருஷம் ஆகும். சும்மா ஜவ்வாக இழுத்தீங்கன்னா அது வவ்வாலாக போயிடும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
Aadhavan Siddhashram private limited. எங்கள் மருந்துகளை ஆன்லைனில் பெற www.drarunchinnaiah.in அல்லது www.amazon.in click பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் மருந்துகளை பெறுங்க. Aadhavan Varmalaya, number 1/27, ground floor, City One Tower, Thiruveedhiyamman Kovil Street, Koyambedu, Chennai 600107, nearby SRS Travels. Phone 04448593187, 8124676667, 8124976667. For appointment, Dr. Arun Chinniah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667.